எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் பயில போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது tamil கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தால் எங்கள் பாடத்திட்டத்தில் எப்படி வைத்திருக்கிறோம்? சுருதிகளுடனும் விதிகளுடனும் வைத்திருக்கிறோம். கோச்சாரத்தை பார்க்கிறோம், திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்கிறோம். அந்த விதத்திலே ஒரு ஜாதகம் வந்தது. இது ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா என்று ஆராய வேண்டாம். பாடல்கள் எல்லாவற்றிற்கும் பொருந்தி இருக்கிறது. காலதேச வர்த்தமானம் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஜாதகத்தில் மிக முக்கியமான குறிப்பே, இது மாதிரி விஷயங்கள் இருந்தால் அவர்கள் வாழ்விலே நட்பை கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த ஜாதகத்தோட அடிநாதமே. ஜாதகர் பிறந்த தேதி 29/2/1976 6:50 AM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கும்பலக்கணம், லக்னத்தில் சூரியன் சந்திரன், மேசத்தில் குரு கேது, செவ்வாய் ரிஷபத்தில் இருக்காங்க. ஆறாம் இடத்துல சனி பகவான் மாந்தி, ராகு விருச்சக துலாத்தில், புதன் சுக்கிரன் மகரத்தில் இருக்காங்க. அமாவாசை திதியில் பிறந்திருக்காங்க. செவ்வாய் தசை ஒரு 4 மாதம் இருந்திருக்கு. தற்பொழுது சனி தசை ராகு புத்தி முடிய போகிற சூழ்நிலையில் இருக்காங்க. நவாம்சம் மீன லக்னம், லக்னத்தில் 2இல் குரு ராகு, சுக்கிரன் 4ல், சனி பகவானும் புதன் பகவானும் கடகத்திலே இருக்காங்க. செவ்வாய் பகவான் கன்னியில், கேது பகவான் துலாத்தில், சந்திரன் விருச்சகத்தில், சூரியன் மாந்தி கும்பத்தில். அப்போ இந்த ஜாதகம் எடுத்தோன்னே என்ன பார்க்குறோம்? கும்ப லக்னம், கோச்சார ரீதியாக சனி பகவான் அங்கே சஞ்சரிக்கிறார். கும்ப லக்னம், கும்பராசி. அப்போ நாம் எடுத்தோன்னே என்ன பார்க்குறோம்? 7க்குரிய சூரியனும் 6க்குரிய சந்திரனும் லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ இவங்க பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி 6க்கு போவதும் குற்றமே, கூட மாந்தியுடன் சேர்ந்திருக்கிறாங்க, அதுவும் குற்றம்தான்.
அதே மாதிரி 8ஆம் அதிபதி புதன் பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து 12இலிருந்து சனி பகவானை பார்க்கிறார். அப்போ நடக்கிற இந்த சனி திசைக்கு என்ன பலன்? 6ஆம் இடத்து பலன். அது 7க்கு 12 இருக்கல்லவா? அப்போ அந்த சனி பகவானை யாரு பார்க்குறாங்க? 5ம் 8க்குரிய புதன் பகவான் சுக்கிர பகவானுடன் 12ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். அப்போ நாம என்ன சொன்னோம் அவங்ககிட்ட? ஐயா, உங்க பழக்க வழக்கங்களில் மிகுந்த கவனம் தேவை, நண்பர்களிடத்துல கவனம் தேவை, தோழி தோழனிடத்தில் கவனம் தேவை. அப்புறம் சந்திரன் அம்சத்தில் நீச ராசியில் சஞ்சரிப்பதனாலும் லக்னத்தில் சூரியனுடனும் சந்திரனுடனும் அந்த 2 பேரும் லக்னத்தில் இருப்பதனாலும் சனி பகவானுக்கு சஷ்டாஷ்டகமாக இருப்பதனாலும் உடலை கெடுக்கக்கூடிய எந்த விதமான தீய பழக்க வழக்கங்களை கை கொள்ளாதீர்கள் என்று சொன்னோம். அவரு சில விஷயங்களை ஒத்துக்கிட்டார். இப்போ இவர் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது, இப்போ வீட்லேயும் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு கேட்டார். அப்போ நாம் என்ன சொல்ல போகிறோம்? திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்ல போகிறோம். லக்னாதிபதி 6இல் மறைவதும் குற்றமே, கூட மாந்தி இருப்பதும் குற்றமே. அதெல்லாம் விட சனி பகவானுக்கு வீடு தந்தவர் தன் வீட்டுக்கு 8இல் மறைகிறார். அப்ப எந்த சந்திரன் எங்க இருக்கிறாருங்க? செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாய் 4ல் இருக்காங்க. செவ்வாய் அம்சத்தில் கன்னியில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். எனவே ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற பொழுது கோச்சாரத்தை தொட்டு திசா புத்தியை ஒட்டி ஆதிபத்தியம் சேர்ந்தவர், பார்த்தவர், சாரநாதன், வீடு கொடுத்தவர், நவாம்சம் பலன் என்று சொல்லி பார்த்து மெதுமெதுவாக பலனை சொல்லணும். இப்போ ஆறுக்குடியவர் லக்னத்தில் வந்து விட்டாலே அவர்கள் தன்னுடைய செயல்களாலேயே 3 விஷயங்களை ஏற்படுத்திக்குவாங்க. நோய், கடன், பகை, இல்லறத்தில் தீரா பழி. நோய், கடன், பகை, இல்லறத்தில் தீரா பழி, இது நாளும் அவருக்கு வந்துருச்சு. இதிலிருந்து விடுபடுவதற்கு எளிய பரிகாரமாக ஒரு கோயிலை சொல்லியிருக்கோம். ஈரோடு மாவட்டத்தில் தான் இருக்குது. அங்கே தலவிருட்சம் அற்புதமாக இருக்குது. அது RMS astro அகாடமியில் பாடத்திட்டத்தில் வச்சுருக்கோம். ஷார்ட்ஸ்லேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதற்கு அறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் 652. நின்றிடும் 2 ஏழாம் ஆதி நிறைந்தர கேந்திர கோணத்தில் ஒன்றியே இருந்தால் ஏகதாரமாம் உற்ற அன்னோர். அப்ப 2 ஏழாம் அதிபதி கேந்திர கோணத்தில் இருந்தால் ஏகதாரம்னு சொல்றாங்க. இந்த பாடலை பொருத்தி கொள்வதில் கவனம் தேவை. கூட பாவர் சேர்றது, அஸ்தங்க நீசம், இதெல்லாம் ரெண்டாவது. அப்போ ஒரு பாடலை படித்தால் அது எந்த ஜாதகத்திற்கு பொருந்தி வரும், எப்படி பொருந்தி வரும், எப்போது பொருந்தி வரும் என்பதை RMS astro academy பாடத்திட்டத்தில் இருக்க மாணவர்களுக்கு தெரியும் ஏற்கனவே.
இது மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தவர்கள் தங்களுடைய ஜாதகத்தை எடுத்து அப்படியே பொருத்தி பார்க்க வேண்டாம். ஏனென்றால் ஒரு ஜாதகத்தில் பலனை தீர்மானிப்பதற்கு விதிகளும் இருக்கிறது, விதிவிலக்குகளும் இருக்கிறது. இந்த ஜாதகத்தில் விதிகளும் இருக்கு, விதிவிலக்கு இருக்கு. அப்போ நாங்கள் இதை எப்படி அறுதியிட்டு சொன்னோம் என்பதற்கு பல விதிவிலக்குகள் இருக்கிறது. அதனால இது மாதிரி ஜாதகம் இருந்தால் நீங்கள் அப்படியே எடுத்து பார்க்க வேண்டாம். என்னுடைய பல காணொளிகள் எடுத்துக்காட்டு ஜாதகத்துடன் இருக்கும். அதை அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு பொருத்தி பார்க்கக்கூடாது. அதில் ஏன் பொருத்தி பார்க்கக்கூடாது என்றால், நவாம்சம், பரல்கள், மற்ற தசாம்ச வர்க்கங்களை பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். காணொலிக்காக ராசியும் நவாம்சம் கட்டமும் இடப்படுகிறது. அதனால காணொலியை காண்பவர்கள் அதை அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதில் விதிவிலக்குகளும் இருக்கிறது, விதிகளும் இருக்கிறது. இந்த ஜாதகத்தில் நின்றிடும் ஏழாமாதி நிறைந்தர கேந்திர கோணத்தில் ஒன்றியே இருந்தால் ஏகதாரமும் உற்ற அன்னோர் வென்றிகொள் பிருகுபாவர் உடன்கூடி மெய்யாரெற்றில் குன்றிடாதிருக்கில் வேசி காந்தனாவான் கூறும் காலே. இது ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். பிருகு என்றால் சுக்கிரன். அவர் பாவருடன் கூடி 6 8 இருக்கணும். இந்த ஜாதகத்துக்கு பாருங்க, பிருகு சுக்கிர பகவான் சுகாதிபதியாகவும் வருகிறார், பாக்கியாதிபதியும் வர்றார். அப்போ அவரு போய் 9ஆம் இடத்துல அமர்றார், 12ஆம் இடத்துல அமர்றார். அப்போ 4 9க்குரிய சுக்கிரன் 12இல் அமர்கிறார். இங்க என்ன சொல்லியிருக்காங்க? 6 8 தான் சொல்லியிருக்காங்க. அப்ப இவர் எப்படி இந்த பாடலை எடுத்துக்கொள்வது? அங்கே கும்ப லக்னத்திற்கு 5 8க்குரிய புதன் பகவான் சேர்வதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். மேலும் இந்த சுக்கிர பகவானை சனி பகவான் நேரடியாக பார்க்கிறார். இதையும் மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இதுல புதன் பகவான் நவாம்சத்தில் சனி பகவானுடன் சேர்ந்து கடகத்தில் இருப்பதையும், அந்த சனி பகவானிற்கு 12இல் சுக்கிரன் இருப்பதையும் கவனிக்க வேண்டும். அப்போ இப்ப யாருங்க திசாநாதன்? சனி பகவான். அவர் லக்னத்துக்கும் 12 கூடியவர். அவருக்கு திசாநாதன் 6இலிருந்து திசை நடத்துகிறார். அப்ப வம்பு வழக்கு நோய் அவச்சொல் பழி ஏற்படுகிறது. ஒத்துக்கொண்டார். அது எது சார்ந்து வரும்? 12ஆம் இடம் சார்ந்து வரும். 7க்கு 12ஆம் இடத்திலிருந்து ஒரு திசை நடத்துகிற பொழுது RMS astro academy மாணவர்கள் இதை நன்கு உணர்வார்கள், கவனித்து பலன் சொல்வார்கள். எனவே ஒரு திசாநாதன் ஒரு இடத்திலிருந்து பலனை சொன்னால் அது எந்த ஸ்தானத்திற்கு 12ஆம் இடமாக வருகிறதோ அந்த ஸ்தானாதிபதி பலம் இழந்து விட்டால், அந்த காரகரும் பலம் இழந்து விட்டால், அப்ப அது குறித்து நாம கொஞ்சம் விரிவா சொல்லலாம். அப்ப இந்த கும்பலகணத்துக்கு 6 கூடியவர் சந்திரன் தன் வீட்டுக்கு 8இல் மறைகிறார். செவ்வாயினுடைய சாரத்தில் இருக்கிறார். செவ்வாய் நவாம்சத்துல கன்னியில இருக்கு. எனவே இந்த சனி திசையில் இப்ப முடிவு போற புத்தியில் இருக்காங்க. அடுத்தது புதன் வரப்போகிறது. எனவே புதன் வருவதற்குள் இவர் உரிய பழக்க வழக்கங்களை விட்டுட்டு எளிய பரிகார முறைகளை கை கொண்டு ஒரு சரியான வாழ்வுக்கு திரும்பி நடந்தால், வந்தால், தன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டால் இவருக்கு எந்த விதமான நோய் நொடியும் எந்த விதமான சிக்கலும் வராது. ஏனென்றால் சனி திசை முடிந்து இவருக்கு வருவது புதன் திசை. அந்த புதன் 12இல் மறைகிறார். அப்போ ஒரு கிரகம் லக்னத்துக்கும் மறைந்து ராசிக்கும் மறைந்தால் பலனை நாம் நல்ல பலனாக எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. புதனும் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போ திசாநாதன் கர்மாதிபதி 10ஆம் அதிபதி சாரம் வாங்கி திசை நடத்தி கர்மாதிபதி பலமில்லாமல் போனால் ராவுக்கு சஷ்டாஷ்டகத்தில் இருந்தால், இந்த ஜாதகத்தில் பாருங்க, சுகாதிபதி அந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறார், அதுக்கு நேரு சஷ்டாஷ்டகமாக ராகு பகவான் இருக்கிறார். எனவே இவர் தன்னுடைய தீய பழக்க வழக்கங்களிலிருந்து எது சரியில்லை என்று இவர் நினைக்கிறாரோ அதிலிருந்து விடுபட வேண்டும். முக்கியமாக தீய பழக்க வழக்கங்கள், தீய நண்பர்கள், ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள், ஆணாக இருந்தால் பெண் நண்பர்கள், பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்கள் விலகினால் வாழ்வு வெளிச்சம் பெறும். இல்லை என்றால் வெளிச்சத்திற்குள் இவருடைய எண்ணம் இல்லை என்றால் கொஞ்சம் கஷ்டம் வாழ்க்கையில். அப்போ திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்கிற பொழுது நாம் வாழ்வில் வெற்றி அடைய முடியும். பிருகு என்கிற சுக்கிர பகவான் பாவருடன் சேர்ந்து 6 8 மறைந்தாலும், பாவருடன் சேர்ந்து 6 8 12 மறைந்தாலும் குற்றமே. அது சம்பந்தப்பட்ட திசை. அப்போ ஒரு திசைக்கு பலன் எப்படி சொல்லலாம்? சாரநாதன், பார்த்தவர், சேர்ந்தவர், வீடு கொடுத்தவர் என்று வரையறுத்து பலன் சொல்கிற பொழுது பாடலும் பொருந்தி வரும். ஒரு பாடலை பொருத்தி பார்ப்பதில் அதற்கான நிகண்டு அர்த்தம் என்ன, எந்த இடத்துல பொருத்தி பார்க்கணும், எப்படி பொருத்தி பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் சுகாதிபதியும் பாக்கியாதிபதியும் கெட்டு போய்விட்டால் அவர் சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தன்னுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் ஜாதகர் தானே கெடுத்துக் கொள்வார் என்று நாம் சொன்னோம். அவரும் ஒத்துக்கொண்டார் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி, எனவே 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியுடன் சேர்ந்த லக்ன தொடர்பு பெற்றால் பழக்க வழக்கங்களில் கவனம் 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 தேவை. நன்றி.